Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்திருந்த ஒரு சூப்பரான ரெண்டு ஹாப்பி நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலேருந்து வந்து கிடைச்சிருக்கு. மாதம் மாதம் ரூபாய் 1000 வாங்க போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட், சூப்பரான ஹாப்பி நியூஸ்னு வந்து சொல்லலாம். அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் வந்து இந்த ஸ்கீமில் ஏதோ ஒரு காரணத்தினால வந்து அப்ளை பண்ணாத தவற விட்டுட்டு அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹாப்பி நியூஸ், புதிய அப்ளிகேஷன் வந்து வரப்போகுது. புதிய விண்ணப்பம் நீங்கள் இதன் மூலியமாக வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அஃபிஷியலாக வந்து இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துருக்கார். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து டவுட்டாக வந்து கேட்டுன்னு வரீங்க, நாளைக்கு 15ஆம் தேதி ஏப்ரல் மாதத்துக்கான ரூபாய் 1000 வந்து கிரெடிட் ஆகுமா, தேர்தலை முன்னிட்டு பணம் வந்து கிரெடிட் ஆகாதுன்னு வந்து ஒரு சில இடத்துல வந்து சொல்லிட்டு வராங்களே, பணம் கிரெடிட் ஆகாமா கிரெடிட் ஆகாதா அப்படின்னு வந்து கேட்டுன்னு வரீங்க. அப்படி கிரெடிட் ஆகலனாலும் வந்து நாளைக்கு கிரெடிட் ஆகலை அப்படின்ற மாதிரி ஏதோ சந்தேகம் வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். அவங்க உங்களுக்கான சந்தேகம் எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும் அப்படின்றத நம்ம தரப்புலேருந்து டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு செய்தவங்களுக்கான இன்ஃபர்மேஷனும் வந்து இந்த வீடியோவில் கூடுதலாக வந்து கிரேஸ் பாயிண்ட்டாக வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு இன்ஃபர்மேஷன் கூடுதலாக வந்து இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். அதனால் கடைசி வரைக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் வந்து பாருங்கள். முக்கியமாக வந்து ஏதோ ஒரு காரணத்தில் வந்து அப்ளை பண்ணாத இந்த ஸ்கீமில் வந்து தவற விட்டவங்க கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வந்து இந்த பணத்தை வந்து வாங்கின்னு வந்துட்டு ரூபாய் 1000 வந்து கிட்டத்தட்ட 7 தவணையாக வந்து வாங்கியிருப்பீங்க. இப்போ 8வது தவணையோ 7வது தவணையோ வந்து வரப்போது என்ன எத்தனாவது தவணை உங்களுக்கு வருது அப்படின்றத முக்கியமாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனாவது தவணை வந்திருக்கு அப்படின்றத நாங்களும் வந்து தெரிஞ்சுக்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்க போகிறோம். அதனால் கடைசி வரைக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் தவற வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இது வரைக்கும் வந்து இந்த ஸ்கீமில் என்னென்ன அப்டேட்லாம் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அமைச்சர் சொன்ன தகவலும் அது மட்டும் இல்லாமல் புதிய அப்ளிகேஷனுக்கான குட் நியூஸும் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்கிறோம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 7 மாதமாக வந்து ரூபாய் 1000 வந்து பெற்றுன்னு வரீங்க. கிட்டத்தட்ட 1,16,00,000 பேர் வந்து இது வரைக்கும் வந்து பயனாளிகளாக வந்து சேர்ந்து ரூபாய் 1000 வந்து பெற்றுன்னு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு அரசு வட்டாரங்கள் தரப்புலேருந்து இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 1,64,00,000 பேருக்கு மேலே வந்து புதிய விண்ணப்பம் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க போன வருஷம் ஜூன் ஜூலையில் ஆகஸ்ட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணவங்களும் ஒரு சிலவங்க வந்து கிடைக்காத இருந்தது. ஒரு சிலவங்க மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா 70% மேலே 90% வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது நிராகரிக்கப்பட்ட ஒரு சில அப்ளிகேஷன்லாம் வந்து இருந்தது. நிராகரிக்கப்பட்டவங்க இ-சேவை மூலயமா மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் தமிழக அரசால் வந்து அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11,85,000 பேர் மேல்முறையீடு பண்ணிட்டு இ-சேவையில் வந்து வெயிட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக வந்து சொன்ன மாதிரி ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1000 வந்து கிரெடிட் ஆயிருந்தது. 2 லட்சம் பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா புதிய பயனாளிகளை இந்த ஸ்கீமில் வந்து சேர்த்துருந்தாங்க. அதே போல் இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய பயனாளிகள் திரும்ப வந்து கொண்டு வர போகிறோம். 2-3 மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து யாராருக்கெல்லாம் வந்து பணம் வராது இருக்குதோ அவங்களுக்குலாம் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு.
சமீபத்தில் கூட இது தொடர்பான வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் டீட்டெயிலாக வந்து பேசியிருந்தார். 1 கோடி பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு வந்து இருந்தது. ஆனால் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1,16,00,000 பேருக்கு வந்து கொடுத்துருக்கும். கிட்டத்தட்ட 1 கோடி 60 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து 1,60,00,000 பேருக்கு மேலே வந்து இந்த ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தவற விட்டவங்களுக்கு எல்லாமே வந்து 2லேருந்து 3 மாதத்துக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து பணம் வந்து இது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து தகவலாக வந்து கொடுத்துருக்காரு. இப்போ தேர்தல் நேரம் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் தவற விட்டவங்களுக்கும் வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப கடினமாக இருக்குது. தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் கவலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கார். பணம் வந்து வந்து சேரும் அப்படின்ற மாதிரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பணம் வந்து இன்னும் 2-3 மாதத்தில் கண்டிப்பாக வந்து விடுபட்டவர்களுக்கு கண்டிப்பாக வந்து வரும். அதே போல் புதிய விண்ணப்பமும் வந்து விரைவில் வந்து வரப்போகுது. அப்படி புதிய விண்ணப்பம் வந்ததுன்னா யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணாத தவற விட்டீங்களோ, யாரெல்லாம் தரவுகள் கிடைக்கப்பெறவில்லை அப்படின்னு வந்ததோ அவங்களாம் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏனெனில் லோக்சபா தேர்தலை முன்னிட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை பயனாளிகளில் கண்டிப்பாக வந்து எந்த தடையும் இல்லாத வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன்னா முக்கியமாக வந்து இதுதான் ஹாப்பி நியூஸாக வந்து நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லோக்சபா நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த மாதம் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1000 வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு வரீங்க. ஆனால் வந்து இது அரசு திட்டம் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தேர்தல் விதிமுறைகளும் இதில் வந்து செயல்படுத்த முடியாது. அரசு விதிகள் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு திட்டங்கள் நலத்திட்டங்கள் எப்பயுமே வந்து வழக்கம் போல் எப்படி வந்து செயல்பட்டு வருதோ, ரூபாய் 1000 உங்களுக்கு கிரெடிட் ஆகின்னு வருதோ அதே போல் 1000 ரூபாய் வந்து கிரெடிட் ஆகின்னு வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணையிட்டு எந்த ஒரு அனுமதியும் வந்து பெற தேவையில்லை அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. அதனால் ஷாப்பாவது உங்களுக்கு ரூபாய் 1000 வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 15ஆம் தேதி கண்டிப்பாக வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திங்கக்கிழமை தான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும். அப்படிலாம் 16ஆம் தேதி 17ஆம் தேதி கிரெடிட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தவறாக வந்து நினச்சிருந்தீங்க எலெக்ஷன் டைம் அதனால் 1000 ரூபாய் வந்து அக்கௌண்ட்டில் வந்து போட மாட்டாங்க அப்படின்னு வந்து நினச்சிருந்தீங்க. அதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கான பணம் இந்த மாதத்துக்கான பணம் வந்து வந்து சேரும் அப்படின்ற மாதிரி நமக்கு இன்ஃபர்மேஷனாக வந்து கிடச்சிருக்கு. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மாதம் 15ஆம் தேதி வழக்கம் போல் வந்து கொடுக்குறது போல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஸ்கீமில் வந்து பணம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாகு வந்து டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சிருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் வந்து புதிய விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து வரும் அப்படின்ற மாதிரி அரசு வட்டாங்க தரப்புலேருந்தும் அது மட்டும் இல்லாமல் திமுக தரப்புலேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்காங்க. புதிய அப்ளிகேஷன் பொறுத்த அளவுக்கு உங்களுடைய ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருமணமானவரா ஆகாதவரா, தொலைபேசி எண் என்ன, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வங்கி கணக்கு விவரம். நீங்கள் அப்ளிகேஷன் வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். மேக்ஸிமம் வந்து PDF ஃபார்மெட்டில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க முடிஞ்சால் வந்து அப்ளிகேஷனோட லிங்க் வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷன் என்னென்ன டீட்டெயிலாம் வந்து கேட்டிருக்காங்களோ அதை ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து தேவையோ அதை ஃபுல்லாக வந்து கண்டிப்பாக முன்கூட்டியே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது கொண்டு வர வேண்டிய ஆவணம் அப்படின்றத முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி கணக்கு விவரம், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுறவங்களும் தேவை. முன்கூட்டியே உங்களுடைய ப்ரூஃப் என்னென்னலாம் வந்து அப்ளை பண்ணாத தவறு ஓட்டவங்க வச்சிருக்கீங்களோ கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்கூட்டியே இந்த டாக்குமெண்ட்லாம் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம தரப்புல வந்து டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
இது மட்டும் இல்லாமல் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் பேக் சைட்லேயே நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனரக வாகனங்கள், சொந்த வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து எலிஜிபிலிட்டி இல்லை. அதுபோல் மின்சார பயன்பாட்டு வந்து கட்டணம் வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன கமெண்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி எங்கள் ஊரில் முகாம் போட்டாங்க, நான் அதில் பதிவு பண்ணியிருந்தேன், நீங்கள் நலமா என்று இணைய முகப்பில் உங்களது எண் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணி நம்பரை வச்சு பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு வந்து வந்திருந்தது. ஒப்புதலுக்காக காத்திருக்கவும் அப்படின்ற மாதிரி எஸ்எம்எஸ் வந்தது அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பிப்ரவரி லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்எம்எஸ் வந்தது, உங்களை எண் ஏற்கப்பட்டுள்ளது, மேலும் அறிந்து கொள்ள 1100க்கு கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எஸ்எம்எஸ் வந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது போல் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் வந்து முகாம் வந்து நடத்தியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் திமுகவினர் தரப்புலேருந்து யார் யாருக்கெல்லாம் பணம் வராது இருக்கோ அவங்க தரப்புலேருந்து லிஸ்ட்டு கூட வந்து கிராம வைஸாக வந்து எடுத்து அதை கூட அப்ளிகேஷனாக வந்து ஃபில் பண்ணி வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷனாக வந்து கிடச்சிருக்கு. இவங்களுக்கு எல்லாம் வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் டீட்டெயிலான ப்ராசஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சி நிலையிலிருந்தும் அது மட்டும் இல்லாமல் திமுக தரப்புலேருந்தும் டீட்டெயிலாக வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ஸ்கீமில் வந்து வரக்கூடிய ஒரு ஒரு அப்டேட்டும் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து போய் சேரும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத வந்து வாட்ச் பண்ணுறீங்க. உங்களுக்கான நம்ம உடனே வந்து ஒரு குட் நியூஸாக ஒரு ஹாப்பி நியூஸாக சூப்பரான அப்டேட்டை வந்து வந்ததுன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து உடனே வந்து ஷேர் பண்ணுவோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறது முக்கியமான காரணம் மேல்முறையீடு செய்துட்டு இன்ன வரைக்கும் வந்து பணம் வராது இருக்குது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுறீங்க. உங்களுக்கு மேல்முறையீடு செய்துட்டு உங்களோட அப்ளிகேஷன் வந்து செலக்ட் ஆயிடுச்சுன்னா, அன்பு சகோதரிகளுக்கு வணக்கம், மகளிரின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி எஸ்எம்எஸ் வரும். இன்று முதல் மாதந்தோறும் கிடைக்கும் ரூபாய் 1000 உங்களுக்கு உதவித்தொகை அல்ல, உங்களின் உரிமை தொகை, நன்றி, உங்களில் ஒருவன் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி வந்து உங்களுக்கு இதே போல் வந்து எஸ்எம்எஸ் வரும். மேல்முறையீடு செய்தவங்க கண்டிப்பாக வருவாய் கோட்டாட்சியர் நிலையில் உள்ளது அப்படின்ற எஸ்எம்எஸ் வந்துதா இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியரில் இன்ன வரைக்கும் வந்து அப்ளிகேஷன் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் வந்து பொறுத்த அளவுக்கு 2 லட்சம் பேருக்கு தான் மேல்முறையீடு பண்ணவங்களை வந்து பணம் வந்தது. மீதி யாருக்கும் வந்து வரல. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து வெயிட் பண்ணுங்கள். புதிய அப்ளிகேஷனும் வந்து வரப்போகுது, மேல்முறையீடு பண்ணவங்களுக்கான இன்ஃபர்மேஷனும் வந்து வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பர்சனலை மற்றும் கலாய ப்ராசஸில் ரொம்ப நாளாக வந்து இருந்தவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பணம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி நமக்கு இன்ஃபர்மேஷனாக வந்து கிடச்சிருக்கு. அதனால் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கிற வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம சேனலில் இதுக்கு மேலே வந்து வரக்கூடிய அப்டேட் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அந்த அப்டேட்டும் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ரீசனாக வந்து என்ன ஹாப்பி நியூஸ் வந்து கிடச்சிருக்கு, என்னென்ன அப்டேட்லாம் வந்து கிடச்சிருக்கு அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்தவங்க கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது வந்து இந்த ஸ்கீமில் வந்து டவுட் இருந்தாலோ, இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணது சம்மந்தமாக டவுட் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் நாங்கள் உடனடியாக வந்து பதில் சொல்கிறதுக்கு தயாராக வந்திருக்கிறோம். நம்ம சேனலில் பழைய வீடியோலாம் வந்து நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஒரு ஒரு வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணியிருப்போம். நம்ம யூடியூப் சேனலில் மட்டும்தான் ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறது. அதனால் உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீமில் டவுட் இருந்தாலும் சரி, இந்த ஸ்கீமில் டவுட் இருந்தாலும் சரி, உடனடியாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனே வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, கண்டிப்பாக வந்து பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.